வணக்கம். எட்டு போடுகிறவனுக்கு நோய் எட்டி போகும் என்பது ஒரு பழமொழி. மனித உடல் அவரவர் கையளவுக்கு எஞ்சான அளவு மட்டும் இருக்கும். உங்கள் வீட்டினுள்ளேயோ அல்லது மாடியிலேயோ இடம் தேர்வு செய்து 6க்கு 12 அடி அல்லது 8க்கு 16 அடி அளவில் செவ்வக கோடிட்டு அதற்குள் 8 வடிவில் வரைந்து கொள்ளுங்கள். இது தெற்கு வடக்காக நீலப்பகுதி இருக்கணும். காலை அல்லது மாலை வடக்கு நோக்கி நின்று அந்த 8 வடிவ கோட்டின் மேல் உங்கள் நடைப்பயிற்சியை ஆரம்பியுங்கள். ஆண்கள் வலது கைப்பக்கம், பெண்கள் இடது கைப்பக்கமும் நடக்க ஆரம்பிக்கணும். ஆரம்பித்த இடத்திற்கே வந்த பின் அதே வழியில் தொடர்ந்து 21 நிமிடம் நடக்கணும். பின்பு மறுமுனையில் தெற்கு நோக்கி நின்று இதேபோல் 21 நிமிடம் கையை நன்கு விசிறி மிதமான வேகத்தில் நடைப்பயிற்சி செய்யணும். 42 நிமிடம். 1. பயிற்சி தொடங்கிய அன்றே மார்பு சளி கரைந்து வெளியேறுவதை காணலாம். 2. இந்த பயிற்சியை இருவேளை செய்து வந்தால் உள்ளங்கை கைவிரல்கள் சிவந்திருப்பதை காணலாம். அதாவது இரத்த ஓட்டத்தை சமன்படுத்துகிறது என்று அர்த்தம். 3. நிச்சயம் நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை வியாதி குறைந்து முற்றிலும் குணமாகும். பின்னர் மாத்திரை மருந்துகள் தேவையில்லை. 4. குளிர்ச்சியினால் ஏற்படும் தலைவலி, மலச்சிக்கல் போன்றவை தீரும். 5. கண் பார்வை அதிகரிக்கும். ஆரம்ப நிலை கண்ணாடி அணிவதை தவிர்க்கலாம். 6. கேட்கும் திறன் அதிகரிக்கும். 7. உடல் சக்தி பெருகும். ஆதார சக்கரங்கள் சரியாக செயல்படும். 8. குடல் இறக்க நோய் வருவதை தடுக்கும். 9. இரத்த அழுத்தம் நிச்சயமாக கட்டுப்பாட்டில் வரும். 10. பாதவலி, மூட்டு வலி மறையும். 11. சுவாசம் சீராகும். அதனால் உள் உறுப்புகள் பலம் பெறும். 8 வடிவில் நடைப்பயிற்சி செய்யும் பொழுது நீங்களே உணர்வீர்கள். அந்த 8 வடிவம் முடிவில்லாதது மட்டுமல்ல, நமது ஆதார சக்கரங்களை தட்டி எழுப்பி சமநிலைப்படுத்துகிறது என்பதை நமக்கு உடல் பயிற்சியாக சொல்லித் தந்தனர் சித்தர்கள். விருப்பமுள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள். நோய் இருப்போரும் நோய் இல்லாதோரும் இந்த 8 வடிவ நடைப்பயிற்சி செய்யலாம். ஒன்றாவது 21 நாளில் சர்க்கரை நோயால் வரும் உள்ளங்கால் எரிச்சல், குதிவாதம், வடகலை நாடி இடக்கலை நாடி புத்துயிர் பெறும். இரண்டாவது 21ஆம் நாளில் மூட்டு வலி, ஒட்டுக்கால் பிரச்சனை குறையும். மூன்றாவது 21 நாளில் தொடைப்பகுதி பலம் பெறும். நான்காவது 21ஆம் நாளில் ஆண்மை குறைபாடு, விதைப்பை குறைபாடு, சர்க்கரை நோய் அளவு, விந்துநாத அணு குறைபாடு, கல்லீரல் மண்ணீரல் குறைபாடு, கர்ப்பப்பை குறைபாடு, குழந்தை பேரின்மை, மாத நாள் குறைபாடு, ஆண் பெண் இல்லற நாட்டமின்மை நீங்க ஆரம்பிக்கும். ஐந்தாவது 21ஆம் நாளில் வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் குறையும். ஆறாவது 21ஆம் நாளில் இரத்த அழுத்தம், இதய நோய், ஆஸ்துமா, காசம், நீர் உடம்பு, உடல் அதிக எடை குறைய ஆரம்பிக்கும். ஏழாவது 21ஆம் நாளில் தொண்டை பகுதி பயிர் பிரச்சனைகள், அடிக்கடி கழுத்து பிடிப்பு, முதுகில் வாய்ப்பிடிப்பு வராது. எட்டாவது 21ஆம் நாளில் அண்ணாக்கு பகுதி விழிப்படையும். வாய், கண், காது கருவிகள் நோய்த்தன்மை தாக்காது. இரண்டு நாசியிலும் சுவாசம் ஒரே நேரத்தில் ஓடும். மூளைப்பகுதி விழிப்படையும். மூளைப்பகுதி நோய் தீரும். இதை செய்ய வயது வரம்பு இல்லை. இப்பயிற்சி வாசயோகத்திற்கு இணையானது. இந்த 8 நிலைகளில் உங்களின் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உயிர், மனம், உடல் ஒன்றாகி காலான் தள்ளி நிற்பான். மௌனமாக நடக்கணும் அல்லது ஏதாவது இறை நாமத்தை மனதில் ஜெபித்தவாறு நடக்கணும். வாய் வழியாக சுவாசம் கூடாது. தகவல்களுக்காக யோகா சுரேஷ். நன்றி.